அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எம் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவன் ஜோயல் ஜாஸ்வா இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். ஜோயல் ஜாஸ்வா, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கே, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழு, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓடுவது ஒளியேல், அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கேல், கன்று ஒன்று சொல்லில், ஞாப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய்பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிர் செய், பறித்து உண்ணல், இயல்பு அலாதன செயல், அரவம் மாடு, இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசு, அழகு அலாதன செயல், அரவம் மாடு, இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசு, இளமையில் கல், அரணை மறவேல், அனந்தல்லாடு, கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பு, கோதாற்று ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறினி, சான்றோர்ந்திரு, சித்திரம் பேசு, சீர்மை மறவேல், சுளிக்க சொல்லு, சூது விரும்பு, செய்வன திரியேல், சேரிடம் வந்து சேர், சையன திரியேல், சொல் சோர்வு படை, சோம்பி திரியேல், தக்கோம் எந்திரு, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழு, தேசத்தோடு ஒட்டி வாழ், தையல் சொல் கேளு, தொன்மை மறவேல், தோற்பன தொடரு, நன்மை கடைபிடி, நாடு ஒற்பனை செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடு, நுண்மை நுகலு, நூற்பட கல், நேர்பட ஒழுகு, நன்மை. நன்றி.
நன்றி.